தீமைகளை மாத்திரம் கண்டு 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 சோர்ந்து போயிருக்கிறீங்களா? தேவன் நன்மைகளையும் செய்ய வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. தேவன் சொல்றாரு, ஏற்ற காலத்துல உயர்த்தும்படிக்கு அவருடைய பலத்த கரத்துக்குள்ள என்ன பண்ணுமாம், அடங்கி இருக்க வேண்டும் என்று கர்த்தர் சொல்றாரு. ஹல்லேலூயா. இப்ப பாருங்க, அவர் உங்களை உயர்த்துவாரு. ஒரு டைம் ஒண்ணு வச்சிருக்கிறாரு. அது வரைக்கும் நீங்க என்ன பண்ணும், பொறுமையாய் காத்திருக்க வேண்டும். இப்ப பாருங்க, நாம என்ன செய்யணுமா, தேவ சமூகத்தை அவர் நமக்கு குறித்திருக்கிறதை பெற்றுக்கொள்வதற்கு நாம் பொறுமையாய் காத்திருக்க வேண்டும். ஹல்லேலூயா. ஆகவே தான் சொல்றாரு, குறித்த காலத்துக்கு தரிசனம் வைக்கப்பட்டிருக்கிறது, முடிவிலே அது விளங்கும், அது பொய் சொல்லாது, அது தாமதித்தாலும் காத்திரு, அது நிச்சயமாய் வரும் என்று சொல்றாரு. ஹல்லேலூயா. அப்ப உங்களுக்காக தேவன் வைத்த திட்டங்களும் தீர்மானங்களும் நிச்சயமாய் ஒரு நாள் நடக்கும். அது ஒருபோதும் மாறவே மாறாது. அவர் பொய் சொல்லவே மாட்டார். பொய் சொல்ல தேவன் ஒரு மனுஷன் அல்ல, மனம் மாற அவர் ஒரு மனுபுத்திரனும் அல்ல என்று சொல்லியிருக்கிறார். ஆகவே நாம செய்ய வேண்டியதை செஞ்சா அவர் செய்ய வேண்டியது நமக்கு ஆட்டோமேட்டிக்கா என்ன பண்ணுவாராம், செய்ய வல்லவரா இருக்கிறார். ஹல்லேலூயா. ஒரு விறகு வியாபாரி என்ன பண்ணாருன்னு சொன்னா,